கழகத்தின் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இன்று மாவட்ட கழக செயலாளர் ML பிரபு அவர்களே மற்றும் இளங்கோ மற்றும் கழக நிர்வாகிகளே, தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்டத்தின் சார்பாக தளபதி விலையில்லா விருந்தகம் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இதற்கு முன்பு கடந்த பல ஆண்டுகளாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக தளபதி விலையில்லா விருந்தகம் 34 மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அத்துடன் இன்று 35வது இடமாக இன்று ஏற்பாடு செய்த பிரபு அவர்களுக்கு தளபதி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக தளபதி விலையில்லா ரொட்டி முட்டை பால் திட்டம், தளபதி பயிலகம், தளபதி நூலகம், தளபதி விழியகம், தளபதி குருதியகம், தளபதி இலவச சட்ட ஆலோசனை மையம் மற்றும் தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டம் என்று பல்வேறு திட்டங்களை செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நம்முடைய தலைவர் மீது வைத்திருக்கிற அன்பின் காரணமாக, பாசத்தின் காரணமாக செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம். எங்களை தலைவர் அவர்கள் நல்ல முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இன்று சுமார் 1.5 லட்சம் பேர் தமிழ்நாடு முழுக்க பயன் அன்னதானம் வழங்கப்பட இருக்கிறது என்பதை சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, தலைவர் சொல்வது நீங்கள் 5 பேருக்கு கொடுத்தேன் என்று சொன்னால் அது 5 பேருக்கு தான் கொடுத்தேன் என்று சொல்லணும். எக்காரணத்தை கொண்டும் 50 பேருக்கு கொடுத்தேன், 1000 பேருக்கு கொடுத்தேன் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. எதை செய்கிறீர்களோ அதை மட்டும்தான் மக்களிடம் சொல்ல வேண்டுமே ஒழிய நீங்களாவே ஒண்ணு சொல்லக்கூடாதுன்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த எங்கள் தலைவருக்கு இந்த நேரத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு உதவிகளை வழங்குற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் பல ஆண்டுகளாக, ஒரு ஆண்டு ரெண்டு